Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு டிசம்பர் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடான ரிஷபமனையில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு. கடகமனையில் செவ்வாய் பகவானும், கேது பகவான் கன்னிமனையிலும், ராகு பகவான் மீனமனையிலும் வீட்டிருக்க, இந்த மாதம் அதாவது 15/12/2024 வரை சூரிய பகவான் விருச்சிக மனையில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் வக்ரம் பெற்று விருச்சிக மனையில் வீட்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் மகர மனையில் அமர்ந்திருக்க, கும்பமனையில் சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த நிலையில என்ன மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, செவ்வாய் பகவான் வக்ர நிலை அடையப் போகிறார். எப்போ? 7/12/2024 அன்று. அதற்போலவே புதன் பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறது 16/12/2024 அன்று. அப்போ சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது 28/12/2024 அன்று மகரமனையிலிருந்து கும்பமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை பற்றியும், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதைத்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ஸோ கடந்த 5 மாதங்களாகவே உங்க ராசிநாதன் சனி பகவான் வக்ரமாக இருந்து உக்ரமாக சில முடிவு எடுக்க முடியாத சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து அப்படியே வெளிவரக்கூடிய தன்மை இருக்கும். கடந்த 2 வருடங்களாகவே மனக்குழப்பம், எண்ணம், செயல், சிந்தனைகளில் தடுமாற்றத்தை இருந்த உங்களுக்கு, அதாவது இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. யாருக்கு? இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஜென்ம சனி அப்படின்னா என்ன அப்படின்னா, சந்திரன் உங்களுடைய ராசிநாதன் மீது சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, ஒளி பொருந்திய அந்த சந்திரன் மேலே இருட்டு என்று சொல்லக்கூடிய அந்த சனி கிரகம், பாவ கிரகம் இருக்கும்போது உங்க மனதையும் உள்ளத்தையும் என்ன பண்ணும், ஒரு நசுக்கும், ஒரு தடுமாற வைக்கும். மனம் நன்றாக இல்லை, மனதில் சில குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதத்தினுடைய இறுதியில், அதாவது டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்க ராசியில வந்து அமரப்போகிறார். அப்போ சுக்கிர பகவான் உங்க ராசியில வந்து அமர போகும்போது உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. இதுவரைக்கும் ஒரு கும் இருட்டில், அதாவது இரவு 12 மணி அப்படிங்கும்போது எப்படி இருக்கும், ஒரு கடுமையான ஒரு வெளிச்சம் இல்லாத இருள் தன்மையில் இருந்தீங்களவா? இப்போ என்ன ஆக போகிறது? விடியற்காலை ஒரு 5 மணி நிலவரத்தில் எப்படி இருக்கும்? ஒரு இருட்டும் ஒரு பகலும் வெளிச்சம் கலந்த ஒரு கலவையாக இருக்கும் அல்லவா? ஸோ அந்த மாதிரியான தன்மை இப்போ உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது. இந்த டிசம்பர் மாதம் இறுதியில் உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விடுதலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதுவும் இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க மனசில் இருந்து வந்த அத்தனை விதமான அழுத்தம் பிரஷர் நீங்க போகிறது, தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அழுத்தம் பிரஷருங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவங்க மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக எந்த விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருக்கார். ராகுங்கிறது ஒரு சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம். குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கும் போது குடும்பத்தில் ஒரு அழுத்தம், ஒரு பயம் என்கின்ற தன்மை இருந்து கொண்டிருக்கிறது. ராகுங்கிறது பிரம்மாண்டம், பிரம்மாண்டமாக எதையும் செய்யணும் என்கின்ற எண்ண உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமும் அதே ராகு தான். அப்போ இருக்கிற கிரகத்திலேயே ஒரு வலிமை வாய்ந்த ஒரு நல்ல ஒரு கிரகம் அப்படின்னா அது ராகுவை சொல்லணும். ராகு நல்லா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு அப்படி அபரிதமான வளர்ச்சியை கொடுத்து விடுவார். அப்ப தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை கொடுப்பார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயத்தில் பாவ கிரகமாக இருக்கின்ற காரணத்தால விஷத்தன்மை இருக்கிறனால பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா எங்காவது ஒரு இடத்துல சிக்க வச்சு அழுத்தத்தையும் பிரஷரையும், பணம்னால பிரச்சனை, பணம் சார்ந்த விஷயத்தில் அழுத்தத்தை பிரஷரை கொடுத்து அதன் மூலமாக ஒரு அமைதி இல்லாத தன்மை, குழப்பமான தன்மை, மனம் இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாமே கொடுத்து விடும். ஸோ குடும்ப விஷயத்தில், பண விஷயத்தில், வாக்கு விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்கணும் இந்த கும்பராசி அன்பர்கள். மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்திருந்தாலும் சுக்கிரனுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அப்ப என்ன, தைரிய வீரியம் நிச்சயமாக உண்டு. என்ன சின்ன சின்ன தடைகளை கொடுத்து அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய தன்மை. ஏன்னா மூன்றாம் அதிபதி நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். ஆனால் நீச்சமாக இருந்து சுக்கிரனுடைய பார்வையால் இழந்த ஒளியை மீண்டு பெறுகிறதுன்னு அர்த்தம். சில தடைகளை கொடுத்து உங்களுடைய முயற்சி காலதாமதம் ஆகி அதன் பிறகு வெற்றி பெறக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். நான்காம் இடத்தில் குரு இருப்பது நல்லது. இரண்டுக்குரியவன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வங்களையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டம் உருவாக்கும். தாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த சில கருத்துணர்வுகள் இதெல்லாமே பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும்.
ஒரு வீடு அமையலையே என்று ஆதங்கப்பட்டு கொண்டு அதற்கான முயற்சியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன் சொல்றேன்னா, சுக்கிரன் 4க்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்று புனிதப்படுகிறது. அப்ப 4 அப்படிங்கிறது இதுவரைக்கும் விரயத்தை கொடுத்து கொண்டு, அதாவது ஒரு இடம் வாங்கணும்னு பார்த்துட்டு இருந்தீங்க, அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இப்படியோடு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. குரு சுக்கிரனை பார்க்கிற இரண்டு தனக்காரகன், பொருளாதாரத்துக்கு காரக கிரகம். குருங்கிறது பெரிய பணக்காரருக்கு காரக கிரகம், சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன். ஸோ இந்த இரண்டும் இருக்கின்ற காரணத்தால் பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் ஏற்படுத்த போவது இல்லை. பொருளாதார ரீதியில் நன்றாகத்தான் இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன, உங்களை சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைகளை இருக்கும். தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காகவோ என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஊரை விட்டு வெளியே other state, other district, other country இப்படி டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய விதத்தில் இந்த கோச்சார தன்மைங்கிறது இருக்கிறது. ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குரு பகவான், குருங்கிறது ஒரு சுப கிரகம். அவர் 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய அந்த வெளிநாட்டுக்கு சொல்லக்கூடிய அந்த 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலும் 12ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டுக்கு போகணும் என்று முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கும்பராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் சாதகமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். இதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. நிச்சயமாக முயற்சி எடுத்தால் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். ஐடி செக்டாரில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, அல்லது இங்கே இருந்தாலும் வெளிநாட்டு தொடர்பு கம்பெனியில் ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஸ்டேட் டு ஸ்டேட் ஒரு மாறக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அதாவது district to district, state to state ஒரு இடமாற்றத்துக்காக அதுக்கான அமைப்பில் இருக்கிறவங்க அது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. குழந்தைகளின் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானால் நிச்சயமாக நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த கோச்சார் ரீதியில் இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, அஞ்சுக்குரியவன் உங்களுக்கு குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்று சுபத்துவமாக இருக்கார், நல்லபடியாக இருக்கிறது. அப்போ என்ன, குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, உங்க பேச்சை கேட்க போகிறார்கள், குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுக்கும், நல்ல மார்க் வாங்கக்கூடிய தன்மை. அதாவது இதுவரைக்கும் ஒரு குறை சொல்லி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இந்த மாதம் குறை இல்லை, நன்றாக இருக்கிறார், நன்றாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நல்ல பேச்சை உங்கள் காதால கேட்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் நன்றாக செட்டில் ஆகக்கூடிய தன்மை, தொழில் ரீதியாக தொழிலுக்காக புதிய ஒரு அடிஷனல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், குழந்தை பாக்கியத்துக்காக நினைத்து கொண்டிருப்பவர்கள், அதற்கான முயற்சியில் இறங்கி கொண்டிருந்தவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன் சொல்றேன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அஞ்சுக்குரியவன் யார்? புதன். குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி புதன், குழந்தை காரகன் குரு, ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஒருவர் ஒருவர் பார்க்கும் பொழுது புனிதப்படுத்தப்படுகிறது. அதுல எந்த தடையும் கிடையாது. நல்ல குழந்தை பாக்கியம் பெற்று எடுக்கக்கூடிய தன்மை. அதனால குழந்தை குடும்பத்தில் மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் சில தொந்தரவுகள் இருந்தால் இந்த குழந்தை பாக்கியத்தின் மூலமாக உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த கோச்சார கிரகங்களின் மூலமாக நிச்சயமாக உங்க குடும்பத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னா நிச்சயமாக இந்த மாத இறுதியில் நல்லவைகள், நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதுவரைக்கும் சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து ஏதாவது ஒரு வகையில் தடுத்து கொண்டிருந்தார். அப்போ சனி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஒரு இக்கு வைக்கிறோம், ஒரு தடையை கொடுக்கும், ஒரு தாமதத்தை தரக்கூடிய அமைப்பு அல்லவா? அப்போ அந்த வகையில் இருந்த விஷயங்கள் இப்போ இந்த டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான், களத்திர காரகனான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமைய பெற்று ஏழாம் இடம் என்கின்ற சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தின் மீது தனது பார்வையை பதிகின்ற காரணத்தாலும் அந்த சுக்கிரனுங்கிறது உங்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் என்ற அமைப்பில்லை. அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக சுமூகமாக மன மகிழ்ச்சி சந்தோஷத்துடன் நடைபெறக்கூடிய அத்தனை அம்சங்களை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்குங்கள். சரி, அதே சமயத்தில் கூட்டாளிகள் சார்ந்த விஷயத்திலும் சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தது. அந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய தன்மை இந்த டிசம்பர் மாதம் 28க்கு அப்புறம் நல்லபடியாக ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது சரி செய்யக்கூடிய தன்மை ஏற்படுத்திவிடும். எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடத்தை குரு பார்த்தால் எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் அந்த எட்டாம் இடம். அந்த இடத்தை குரு பார்க்கறதுனால பெரிய கெடுபலன்கள் உங்களுக்கு கொடுக்க போவது இல்லை. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லியிருக்கார் அல்லவா? குரு ஏன்? குருங்கிறது சுப கிரகம். குருங்கிறது யாரு? உங்க கும்ப லக்னத்துக்கு கும்ப ராசி என்பவர்களுக்கு 2க்குரியவன், 11க்குரியவன். ஸோ அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக வலி வேதனைகள் இருந்து விலக்கு கிடைக்கக்கூடிய தன்மை இருந்தது. கடந்த 2 வருடங்களாக அழுத்தம், பிரஷரோட வலி வேதனையோடு இருந்தவர்கள் நிவர்த்தி அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஏழுக்குரியவன் 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறதுனால குடும்ப தலைவர் அல்லது தலைவி, கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகலைன்னா இப்போ இந்த மாதம் வேலையின் மூலமாக, தொழில் மூலமாக செட்டில் ஆகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இதில் மாற்று கருத்து என்பதே கிடையாது. ஸோ ஆக மொத்தம் இந்த கும்பராசி என்பர்கள் இப்போ இந்த மாதத்திலிருந்து, டிசம்பர் மாதத்திலிருந்து ஏறுமுகம்தான், இனி இறங்கு முகம் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. ஸோ மனதையும் எண்ணத்தையும் பாசிட்டிவாக வளர்த்து கொண்டாலே, அதாவது இதுவரைக்கும் நடந்தது நமக்கு நல்லதுக்குத்தான், கடவுள் நமக்கு நல்லதுக்குத்தான் கொடுத்திருக்கிறார் என்கின்ற பாசிட்டிவ் உணர்வோடு செயல்படுங்கள். நிச்சயமாக இனி ஏறுமுகம்தான், இறங்குமுகம் என்பதற்கு வாய்ப்பில்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் பகவானை வழிபடும் போது நிச்சயமாக தைரியத்தை கொடுக்கும், மன தெம்பை கொடுக்கும். ஒரு மனுஷனுக்கு தெம்பாக இருக்கும்ல, தைரியமாக இருக்குமோ, அது நிச்சயமாக இந்த ஆஞ்சநேய வழிபாட்டால் நிச்சயம் கிடைக்க பெறுவீர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய தசாபுத்திகளும் வேறுபடும், அதனை பொறுத்து பலன்களும் வேறுபடும். சார், நீங்கள் சொல்லக்கூடிய கோச்சார பலன் எனக்கு ஒத்து வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய தசாநாதன் அல்லது புத்திநாதன் 6, 8, 12ஆம் இடத்து அதிபதிகளோட தொடர்பு பெற்றிருக்கும். அல்லது நீங்கள் வேறு எந்த தசாயோ அல்லது புத்தியோ நடந்தாலும் அந்த தசாநாதனோட சனி, ராகு, செவ்வாயினுடைய தொடர்பு பெற்று தசாயும் புத்தியும் நடந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன, கொஞ்சம் பலன் உங்களுக்கு மாறுபடும் அப்படிங்கிறது அமைப்பு. ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம், சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் அமர்ந்திருக்கார், கோச்சாரத்தில் எப்படி இருக்கு என்பதை பொறுத்தும் இப்போ உங்களுக்கு கரண்ட்ல தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இப்போ சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் எப்போ கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.